அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா சூலூர் காடம்பாடி, திருச்சி மெயின் ரோட்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டரில் உள்ள ப்ராஜெக்ட்டுங்க. விஐபியினுடைய ஃபைன் அசட். ஸோ இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா பிளாட்டும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகி முடிஞ்சு கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதுதான் அந்த ப்ராஜெக்ட்டுங்க. சுற்றிலும் உங்களுக்கு compound wall, DTCP approved, gated community, எல்லா ஃபெசிலிட்டிஸும் இங்கே இருக்குங்க. சரிங்களா? EB, water service, drainage facility plus 24 hours security service, எல்லா ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டுருக்கு. இதில் வந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே பிளாட் எல்லாமே சோல்ட் அவுட் ஆகி ரிஜிஸ்ட்ரேஷனாக முடிஞ்சு கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதில் 31ஆம் நம்பர் பிளாட்டு நார்த் ஃபேஸு 2.25 சென்ட்டு அவைலபிளாக இருக்குது. அதை நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும், கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் ஆகிட்டுருக்கு பாருங்கள். இப்போ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன், புது கன்ஸ்ட்ரக்ஷன் அங்கே நடந்துகிட்ருக்கு. இந்த ஏரியா சுற்றிலும் உங்களுக்கு ரெசிடென்ஷியல் ஏரியா, சூப்பரான இடங்க. இன்வெஸ்ட் பண்ணுறதுனாலும் சரி, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுனாலும் சரி, அருமையான இடம். பாருங்கள், சுற்றிலும் உங்களுக்கு வீடு, compound wall, street light, EB facility, water facility எல்லாமே இருக்குது. சரிங்களா? பிளாட் நம்பர் 31ங்க. அகலம் வந்து பார்த்திங்கன்னா 26 அடி. சரிங்களா? நீளம் வந்து உங்களுக்கு 40 அடி. பக்கத்துலேயே கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டுருக்கு. இதுதான் அந்த லேண்டுங்க. 2.25 சென்ட்டு. அருமையான இடம், சூப்பர் இடம். இன்வெஸ்ட் பண்ணுறதுனாலும் சரி, வீடு கட்டுறதுனாலும் சரி, அருமையான இடங்க. பாருங்கள், 31ஆம் நம்பர் பிளாட்டு, நார்த் ஃபேஸ். முன்னாடி அகலம் வந்து 26 அடி, நீளம் வந்து 40 அடி. சரிங்களா? இந்த ரெட் கல்லுலேருந்து இங்கே உள்ள அந்த ஒயிட் கல். ஓகேங்களா? நார்த் ஃபேஸ் சைட்டுங்க. சுற்றிலும் உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் வீடுகள், ரெசிடென்ஷியல் ஏரியா, இங்கேயும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டுருக்கு. சூப்பரான இடம். சரிங்களா? கான்டாக்ட் பண்ணுங்கள், கீழே உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.